அண்ணா எல்லாத்துக்கும் வணக்கம்ண்ணே. ஒரு அண்ணன் யூடியூப்பில் கமாண்ட் பண்ணியிருந்தாங்க, ஆடு வளர்க்கல எப்படிண்ணே லாபம் இருக்கா எப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆனால் கண்டிப்பாக லாபம் இருக்குண்ணே. நீங்கள் ஆடு வாங்குறத பொறுத்து, குட்டி வாங்குறத பொறுத்து. ஒன்று வாங்கினாலும் உருப்படி வாங்கி போடணும், நல்லா தெளிவான உருப்படியை வாங்கணும், வளர்க்கணும். அது நீங்கள் உழைப்ப போட்டாலும் கரெக்டான ஊதியம் உங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? இப்போ அதாவதுண்ணா இப்போ ஆட்டில் தான் முதலீடு போடணுமே தவிர நீங்கள் ஆடு செட்டு அது இதுன்னு போட்டீங்கன்னு நினச்சிக்கோங்க, அதில் செலவு அதிகப்படுத்தாதீங்க. ஆட்டில் நீங்கள் எவ்வளோக்களவு காசு போடுறீங்களோ அது உங்களுக்கு துட்டு தான். செட்டில் அதிகமாக செலவு செய்ய வேண்டாம். இந்த தொழு போடுறதுக்கு, செட்டு போடுறதுக்கு அதிகமாக செலவு செய்ய வேண்டாம். நல்ல முறையில் ஆடு பக்குவமாக பார்த்தீங்கன்னா காசு நல்ல காசு தானே. சரிங்களாண்ணே? வெள்ளாடு வாங்கி வளர்த்தாலும் சரி, செம்பீர் குட்டி வாங்கி வளர்த்தாலும் சரி, கொடியாட்டு குட்டி, கன்னியாட்டு குட்டி எது வாங்கி வளர்த்தா நல்ல நல்ல குட்டியாக வாங்கி வளங்க.